வணக்கம். ஈரோட்டில் வந்து விஜய் பேசின பேச்சு யாருக்கு பெருசாக பாதிப்பு இருக்குது அப்படின்னா, திமுகவுக்கு வந்து அட்டாக் பண்ணி பேசினார், திமுக எதிராக தான் பேசினார். ஆனால் அதிமுகவெல்லாம் அவர் பேசவே இல்லை, அதிமுக பற்றி அவர் பேசலை, களத்தில் இல்லாதவங்களை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினது வந்து அதிமுகவை தான் சுட்டி காட்டி பேசியிருக்காரு. இதெல்லாம் பயங்கரமான ஒரு இதாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி லைவாக வந்து அவர் வீட்டில் உட்காந்துட்டு டிவிலெல்லாம் பார்த்துருக்கிறாரு, விஜய் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரியெல்லாம் பேசினா என்னையா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்கூடய ஆலோசனையெல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் செங்கோட்டையனுக்கு எதிராக வந்து கூட்டின கூட்டம் இருக்குல்ல, ஒரு 30,000 பேர் கூடியிருப்பாங்க. ஆனால் விஜய்க்கு ஒரு மாசான ஒரு கும்பலை வந்து செங்கோட்டையன் கூட்டிட்டார். செங்கோட்டையனுக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். இதை பார்க்கும்போதே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. விஜய்க்காக கும்பல் வரும், செங்கோட்டையனுக்காக கும்பல் வந்துச்சு, செங்கோட்டையன் அங்கே போய் சேர்ந்துக்கிட்டாரு, அதனால செங்கோட்டையன் வந்து இவ்வளோ பெரிய கும்பலை கூட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசினார். எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை பண்ணும்போதெல்லாம் இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறார். ஆனால் செங்கோட்டையன் வந்து ரொம்ப அமைதியாக தான் முக்கியத்துவம், விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து சில பேச்சுக்கள்லாம் பேசினார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முக்கியமாக ஆலோசனை பண்ணதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எப்படி வந்து இவர் வந்து வந்து பெரியார் படத்தை எடுத்துக்கிட்டாரு, அப்புறமா அண்ணாவை எடுத்துக்கிட்டாரு, அதுக்கப்புறமா எம்ஜிஆர் படத்தை எடுத்தார், இப்போ அம்மா படத்தை எடுத்துட்டாரு, அதுக்கப்புறமா தீய சக்தி திமுக அப்படிங்கிற அந்த கோட் வேர்டையும் எடுத்துக்கிட்டாரு. இது எம்ஜிஆர் சொன்னது, அதுக்கப்புறமா அம்மா சொன்னது, இப்போ வந்து விஜய் சொல்கிறாரு. நம்ம தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்கிறத விட விஜய் வந்து தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்கிறது வந்து மக்கள்கிட்ட எடுபடுது. நம்ம சொன்னோம்னா அது எடுபடாது. இதுக்கு வந்து சரியான ஒரு பதிலடியை கொடுத்தாகணும். எம்ஜிஆர் படத்தை எடுக்கும்போதே நம்ம வந்து பேசியிருக்கணும், நீங்கள் தான் வந்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னீங்க, கூட்டணிக்குள்ளே வருவார், அவரை பற்றி நாங்கள் பெருசாக வந்து விமர்சனம் பண்ண வேணாம் அப்படின்லாம் நீங்கள் சொன்னனால தான் நாங்கள் பெருசாக வந்து விஜய் விமர்சனம் பண்ணலை அப்படின்னாரு. நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுனால என்ன நடந்துட போகுது? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. உங்களை வந்து கேவலமாக கழுவி கழுவி சமூக வலைதளங்களில் விஜய் தொண்டர்கள் வந்து ஊற்ற தான் போகிறாங்க. இது தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் விஜய் விமர்சனம் என்னத்தை வச்சு பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க? கொச்சே விமர்சனம் பண்ணுவீங்க, அவ்வளோதான். அதெல்லாம் கடந்து அவங்க தாண்டி வந்துட்டாங்க. உங்களை டபுள் நீங்கள் ஒரு தடவை பண்ணீங்கன்னா அவங்க பல மடங்கு உங்களை வச்சு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்னன்னா திமுக தீயசக்தி அப்படிங்கிற ஒரு அந்த பஞ்சு டைலாக் எடுத்து இவரே பேசுகிறாரு அப்படின்னா திமுகவுக்கும் ப்ளஸ் டிவிகேக்கும் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இது இருக்குது. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து அதிமுகவுக்கு. நம்ம இதை இப்படியே விடக்கூடாது. இப்படியே விட்டோம் அப்படின்னோம்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் அப்படியே வந்து தவெகவுக்கு போகும். நமக்கு எப்பயுமே அதிமுகவுக்கு திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் வந்து அதிமுகவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து கட்சி நடத்திட்டு இருக்கிறோம், திரும்பவும் ஆட்சிக்கு வருவோம்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். அந்த டைலாக்கை, அந்த பஞ்சு டைலாக்கை திமுக தீயசக்தி, தவெக தான் தூய சக்தி அப்படிங்கிற ஒரு டைலாக்கை புதுசாக ஒன்று உருவாக்கியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது பயமாக தானே இருக்கும் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு. திமுக தீய சக்தின்னு சொல்கிறவங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களாக இருப்பாங்க. இன்றைக்கி அதிமுக இருக்கிற சூழ்நிலையில் திமுகவோட ஒரு மறைமுகமான ஒரு ஆதரவு சப்போர்ட்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அப்படி வச்சிருக்கிறனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே கூட கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பண்ணுறோம். எப்படி கலைஞருக்கு வந்து மெரினா பீச்சில் வந்து இடம் தர மாட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். சொல்லிவிட்டு என்ன செஞ்சார்? துரைமுருகனை தனியாக கூப்பிட்டு வச்சு, நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, நான் வந்து அனுமதி கொடுத்துருவேன், தலைவர் அவருக்கு நான் அனுமதி கொடுத்துருவேன். ஆனால் இதை வந்து திருச்சி உள்ள கட்சிக்குள்ளே திருச்சி என்ன செய்வானுங்க, எனக்கு எதிராக ஒரு போராட்டத்தை பண்ணுவானுங்க. அதனால வந்து நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, நாங்கள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்து மூலமாக கிடைக்க வச்ச மாதிரி அப்படி கொண்டு போயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதே போல் தான் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இவர் ஆட்சியில் இருந்தால் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவார், திமுக ஆட்சியில் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் நாங்கள் அப்படிலாம் சப்போர்ட் பண்ண மாட்டோங்க அப்படின்னு திமுக தரப்பில் சொன்னால், ஏன் கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தில் வந்து இன்னும் வந்து ஒரு பெருசாக நடவடிக்கை எடுக்கலை? இதெல்லாம் நடவடிக்கைலாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். குஜராத்துக்கு வந்து நாங்கள் வந்து அந்த ஃபோன் கால்லாம் கொடுத்துருக்குறோம், அவங்க அந்த வாய்ஸ் அனலைஸ்லாம் பண்ணி அனுப்பணும், அதை அனுப்பலை. அப்புறமா இன்டர்போலுக்கு வந்து நாங்கள் சில விஷயங்களை கேட்டிருக்கோம், அவங்க கொடுக்கல. அதெல்லாம் கொடுத்தா நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க திமுக தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நான் எடுக்கணும்ல, அதெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லி தானே 3 மாதத்துக்குள்ள நாங்கள் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தீங்களே. அப்படி நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு பொசிஷனில் உட்காந்துருக்க முடியுமா? ஏன் எடுக்கலை அப்படிங்கிற கேள்வி அதிமுக தொண்டர்கள் கேட்பாங்க. இப்போ வந்து விஜய் வந்து ஒரு மாற்று சக்தி அப்படிங்கிறது உருவாயிருச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த சைடு வந்து திமுக தீய சக்தின்னு இவர் எடுத்து ஸ்ட்ராங்காக ஓப்பனாக அப்படியே விஜய் பேசுகிறது ஒரு மாசாக தான் இருக்குது. விஜய் பேசின அந்த பேச்சு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத விட கொஞ்சம் வலுவாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதனால பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தவெகவுக்கு போகும். அப்போ அதிமுக வந்து என்னதான் பலமான ஒரு கூட்டணி வச்சுருந்தாலும் அதிமுக உள்ள இருக்கிற கூட்டணிகளை திமுகவுக்கு இணையான ஒரு கூட்டணி அவங்க உருவாக்குனாலும் பெருசாக வந்து அவங்களுக்கு வாக்கு சதவீதம் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ வந்து என்னென்னா எஸ்ஐஆர் படிவத்தில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் நெருக்கி 97 லட்சம் பேரை வந்து நீக்கியிருக்காங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி இந்த போலி வாக்காளர்களை வச்சு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அந்த ஓட்டுகளெல்லாம் போட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அவ்வளோ இப்போ பாருங்கள் எல்லாமே இதாயிருச்சு, இனிமேல் நீங்கள் ஜெயிக்க முடியாது பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு ட்விட்டரில் வந்து போட்டிருக்கிறார், சமூக வலைதளங்களில் ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அதெல்லாம் ரைட்டு. ஆனால் எடுக்கப்பட்ட வாக்குகள் எல்லாமே நீக்கப்பட்ட வாக்காளர்கள் எல்லாமே என்ன பெருசாக அதிமுக வாக்காளர்கள் தான். அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏன்னா களத்தில் இறங்கி வேலை பார்த்தது எல்லாமே திமுக தான். அதிமுகவில் இருக்கிற இறந்து போனவங்க, வீடு மாறி போனவங்க எல்லாத்து ஓட்டுகளையுமே திமுக காரங்க அழகாக நேக்காக நகர்த்தி விட்டுட்டாங்க. அதிமுக காரங்க களத்தில் இறங்கி வேலையே பார்க்கல. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் தெரிய வரும்.
அப்போ தான் வந்து அவர் உணர்வார், இப்போ இவ்வளோ வாக்காளர்கள் போச்சே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த சந்தோஷம் வந்து தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தெரியும் என்னன்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிக்கிறாங்க. இந்த சைடு விஜய் ஒரு மாநாடு பிரச்சாரம் அப்படிங்கிறத இப்போ ஜரூராக துவங்கிட்டார். பார்க்கலாம், அவர் ஜனவரிக்கு அப்புறமா அவர் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் வந்து திமுக இளைஞர் அணி நிர்வாகிகளோட வடக்கு மண்டல சந்திப்பை திருவண்ணாமலையில் நடத்தியிருக்கிறாரு. பல்லடத்தில் மகளிர் மாநாடு நடத்தியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு மண்டலத்துலேயும் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக அவங்களுமே வந்து மிகப்பெரிய அளவில் மாநாடு நடத்தி தொண்டர்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு அவங்க வந்து கட்சியை பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல் பாஜகவும் மகளிர் அணி ஆலோசனை மாநாடுன்னு அப்படின்னு சொல்லி அவர் பேசி, எங்கிட்ட நயினார் நாகேந்திரன் ஒரு சைடு வந்து சுற்றுப்பயணம், அந்த சுற்றுப்பயணம் கண்ணுக்கே தெரியல, ஆனால் அவரும் நடத்துகிறாரு. ஆனால் நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறோம். நம்ம வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடத்தலை, அது இல்லாமல் நம்மளுடைய மண்டல அமைப்புகள் இதை பற்றியெல்லாம் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் இளம்பெண் பாசறை அப்படின்னு அதிமுகவில் ஒன்று இருக்குல்ல, இருக்குதா இப்போ இருக்குதான்னு தெரியல. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இருந்தது, இப்போ இருக்குதான்னு தெரியல. ஆனால் அந்த இளம்பெண் இளம்பு பாசறை கூட்டத்தை வந்து நடத்தணும். எங்கே நடத்தணும்? கோயம்புத்தூரில் நடத்தணும், இல்லை திருச்சியில் நடத்தணும், இல்லை மதுரையில் நடத்தணும். திருச்சியா அப்படின்னா திருச்சியில் இருக்கிறவங்களாம் சிரிச்சு ஓடி செலவெல்லாம் நம்மளாலலாம் பண்ண முடியாதுப்பா, நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து கும்பலை கூட்டுவோம், மாநாடு நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அது இளம் பெண்கள்னால் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. வரவங்களெல்லாம் எல்லாருமே வயசானவங்களெல்லாம் நிறைய பேர்த்த தான் கூட்டிகிட்டு வர முடியும், காசு கொடுத்து தான் கூட்டிகிட்டு வர முடியும், இளம் பெண்களெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. மதுரை, திருச்சியெல்லாம். கோயம்புத்தூரில் வேலுமணி நம்மளால் மாநாடெல்லாம் நடத்திக்கிட்டெல்லாம் இப்போதைக்கு உட்காந்துருக்க முடியாது, நம்ம வேலையை கவனிக்கணும், நம்ம தொகுதியை பார்க்கணும், அது மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும், செலவெல்லாம் செய்ய முடியாது. செலவு யாராவது ஏற்றுக்கங்க, ஆட்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு வேணால் மாநாடு நடத்துறதுக்கு ஏற்பாடு வேணால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டாங்க. சரி, இந்த மாதிரி என்னடா இது, நம்ம எங்கிட்டு போனாலும் கேட்டை போட்டு மூடுறானுங்களே நம்ம கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சுட்டு அப்புறமா என்ன செஞ்சார், இந்த ஆலோசனையெல்லாம் பண்ணும்போதே இங்கே பாரு, விஜய் வந்து திமுக தீய சக்தின்னு சொல்லிட்டு இருக்காரு, அவர் பாட்டு சொல்லிட்டு போறாரு. ஒருவேளை அவர் வந்து ஜனவரிக்கு அப்புறமா நம்ம கூட கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திடீர்னு வந்து விஜயை வந்து விமர்சனம் பண்ணுறோம், எப்படி நீ சொல்லலாம், எப்படி நீ எங்கள் தலைவர் படத்தை நீ உபயோகப்படுத்தலாம், எப்படி எங்கள் தலைவி படத்தை நீ உபயோகப்படுத்தலாம், எப்படி நீங்கள் வந்து நாங்கள் சொன்ன அந்த பஞ்சை திமுக தீயசக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி எடுத்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்வி கேட்டு விஜயை வந்து அப்படியே அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆவேசப்பட்டப்போ அமைதியாக இருங்க, எல்லாம் மூடிக்கிட்டு இருங்க, இப்போல்லாம் எதுவுமே பேசாதீங்க, பேசுனீங்கன்னா நமக்கு ரொம்ப இதாகிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டார் எடப்பாடி பழனிசாமி. சரி, திமுக சைடில் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் பேச்சை வந்து ரொம்ப ரசிச்சிருக்கிறாங்க. திமுக வந்து அட்டாக் பண்ணி பேசுகிறாரு, திமுக தீய சக்திங்கிறாரு, ரைட்டு.
ஆனால் வந்து இப்போ நமக்கான ஓட்டு, நம்மளுடைய எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டு எங்கே போகும்? அதிமுகவுக்கு போகுமா, விஜய்க்கு போகுமா? ஏன்னா விஜய்க்கு வந்து வர கும்பலை பார்த்தா நல்ல கும்பல் வருது. இது ஓட்டாக மாறுமானா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவரோட பேச்சு இப்போ கலைஞருக்கு வந்து கும்பல் வரும், ஓட்டாக மாறாது. ஆனால் விஜய்க்கு வந்து ஒரு 10 நிமிஷம் தான் பேசுகிறார். கலைஞர் 3 மணி நேரம் பேசுவார். ஆனால் இவர் 10 நிமிஷமோ 1/4 மணி நேரமோ தான் பேசுகிறாரு. அதுக்கு மேலெல்லாம் பேசுறது இல்லை பெருசாக. அதுவும் எழுதி கொடுத்ததை பேசுகிறாரு. அந்த எழுதி கொடுத்ததை பேசுகிறதுக்கு இவ்வளோ கும்பல் வருது. இவ்வளோ கும்பல் வந்தால் அது ஓட்டாக மாறாமல் என்ன மாறும்? ஓட்டா தானே மாறும். ஓட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை திமுகவுக்கு வந்துருக்கு. சரி, இது அது இல்லாமல் முதலமைச்சர் வந்து பயங்கரமான விமர்சனம்லாம் பண்ணுறாரு. அவர் என்னவோ பண்ணிட்டு போகிறார், அவர் கட்சி, அவர் வாயி, அவர் மைக்கு, அவர் பேசுகிறாரு, பேசிட்டு போகிறார் அப்படிங்கிற மாதிரி திமுக எடுத்துக்கிட்டாலும் இப்போ வந்து என்னன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எப்படி போகும் அப்படிங்கிறது தான். ஒரு சைடு வந்து அதிமுக கொஞ்சம், தவெக கொஞ்சம் அப்படின்னு பிரிஞ்சிச்சு அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் வந்து இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சைடு அதிமுக மேலே நம்பிக்கை இல்லாமல் மக்கள் வந்து தவெக சைடு மட்டும் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா தவெக வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்திடுமே. விஜய் சொல்கிற மாதிரி தவெக திமுக வெஸ் தவெக அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுமே. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் கேள்வியே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பு கொஞ்சம் கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து எதிர்கட்சியாக இருந்தால் தான் திமுகனால ஓட்ட முடியும். திமுகனால கட்சியை வந்து ஆட்சியை ரொம்ப ஜரூராக ஓட்ட முடியும். அவங்களுக்கு தேவையானதை அப்பப்போ அப்படி தூக்கி போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. பெருசாக வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம்லாம் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. தவெக வெஸ் திமுக அப்படின்னு ஒரு சூழ்நிலை மாறிச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு குடைச்சல் திமுகவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.